வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு காமனான ஒரு டவுட் பற்றினா இருக்குது. அதாவது நான் வந்து டெய்லி டிக்கெட் எடுக்கிறேன் ப்ரோ, ஆனால் எனக்கு வந்து ப்ரைஸே அடிக்கலை, எனக்கு டெய்லியுமே ப்ரைஸஸ் அடிக்கணும், அதுக்கு நான் ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படிள்ள டவுட்டை தான் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பற்றின இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் எல்லாம் என்னெல்லாம் பண்ணால் வந்து ப்ரைஸஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே நண்பர்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எந்த சேனலில் ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த சேனலோட கெஸ்ஸிங் வீடியோஸ் வந்து பாருங்கள். ஓகேவா? ஏதாவது ஒரு சேனல், ஏன்னா எக்கச்சக்கமான சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த சேனல் பிடிச்சிருக்கோ அந்த ஒரு சேனலில் வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டுருங்க. அப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருப்பாங்க. ஓகேவா? இந்த நம்பர்ஸ் வந்து அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து பிரச்சனை இல்லை. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக இருப்பாங்கல்ல, புதுசாக வரும்போது சும்மா வந்து ஏதாவது நம்பர்ஸ் பார்த்தா எடுத்துருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் அடிக்கிறது அது வேறு விஷயம். பட் ரேண்டமாக ஏதாவது ஒரு நம்பர் எடுப்பீங்கல்ல, ஸோ அப்படி நீங்கள் எடுக்கிற பதிலாட்டு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அந்த கடைக்காரட்டே பார்த்தீங்கன்னா கேட்டுடலாம். இல்லை அவங்க போடுற கெஸ்ஸிங் வீடியோஸை நீங்கள் வந்து பார்த்துடலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு பிளான் கிடைக்கும். ஓகே, இந்த நம்பர்ஸ் எல்லாம் நாளை அடிக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதில் உங்களுக்கு வந்து எந்த நம்பர்ஸ் கிடைக்குதோ அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அவங்க சொல்கிற எல்லா நம்பர்ஸுமே பார்த்தீங்கன்னா கடையில் அவைலபிளாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வாங்குவாங்கல்ல. ஸோ அப்போ அதில் எந்த நம்பர்ஸ் வந்து கடையில் அவைலபிளாக இருக்குதோ அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. பட் கெஸ்ஸிங் வீடியோஸ் வந்து மஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? எந்த எந்த சேனலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது உங்களோட விருப்பமாக தான் இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நார்மலாக ஒரு செட் எடுத்தால் இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு டிக்கெட் எடுத்தால் இதை மாதிரி பட்டு எடுக்கும்போது வந்து உங்களை வந்து ப்ரைஸஸ் அடிக்கிறது வந்து டெய்லியும் அடிக்கும் அப்படிலாம் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அப்படி தெரிஞ்சுனா நம்மளே எடுத்துகிட்டு போயிடும்ல. சிம்பிளான விஷயம் தான். அப்படி வந்து அடிக்கவும் செய்யாது. ஓகேவா? அது நீங்கள் அப்படி இப்போ நீங்கள் வந்து சிங்கிள் டிக்கெட்டாக எடுக்கிறீங்க இல்லை வந்து சிங்கிள் செட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்னைக்கா ஒரு நாள் பார்த்தோன்னா அடிக்கும். பட் கண்டிப்பாக அடிக்கும். பட் டெய்லியுமே அடிக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாதுல்ல. ஸோ அப்படி நீங்கள் டெய்லியுமே அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பண்டில் எடுக்க பார்த்தா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் இது வந்து உங்களோட விருப்பம் தான். குறைஞ்ச ஒரு பத்து செட்டோ இல்லை வந்து ஒரு பண்டிலோ இது நீங்கள் டெய்லியுமே ப்ரைஸஸ் வாங்குது வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ஓகேவா? பண்டிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடும். வரிசையாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நம்பர்ஸ் வந்து வந்துடும். அப்போ உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அதுவும் நீங்கள் பண்டில் ஒரு கடையில் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே அவங்க வந்து உங்களுக்கு ப்ரைஸஸ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட்டான நம்பர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேவா? எது அதிகமான சான்சஸ் இருக்கோ அந்த நம்பர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் வந்து வாங்கலாம். ஓகேவா? அதனால நீங்கள் பண்டில்ஸ் எடுக்கிறத பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரைஸஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்டில்ஸ் எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு கடையில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் அடிக்கலை அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இப்போ நீங்கள் பண்டில்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடிக்கும். பட் சில நாள் பார்த்தீங்கன்னா அடிக்காமல் இருக்கலாம்ல, சில நாள் நமக்கு வந்து லக் இல்லாமல் இருக்கலாம். அப்படி ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ நீங்கள் அடிக்கலை அப்படின்னு சொல்லும்போது உடனே நீங்கள் வந்து வேறு கடைக்கு வந்து போகாதுங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து சிம்பிளான ரீசன் தான். இப்போ நீங்கள் ஒரு கடையில் நின்று டிக்கெட் வந்து டெய்லியுமே எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க உங்களை வந்து ப்ரைஸ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல நம்பர்ஸாக தான் கொடுப்பாங்க. இப்போ இந்த கடையில் நீங்கள் அடிக்கலை, உடனே நீங்கள் வேறு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா இப்போ தானே புதுசாக வந்திருக்கான், சும்மா ஒரு நாள் ஒரு செட் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்தா விட்டுருவாங்க. ஓகேவா? நீங்கள் பண்டில் அடிக்கிறதா இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இதை மாதிரி ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருப்பாங்கல்ல, அப்போ அவங்களோட ரெகுலர் கஸ்டமர் தான் முதல்ல அவங்க வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கடையில் நீங்கள் எடுக்கிறீங்களா, அந்த கடையிலே அவங்கள்ட்டே பார்த்தா நல்லா க்ளோஸ் ஆவாங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு நல்ல நல்ல நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தா எடுத்து தருவாங்க. உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. பட் நீங்கள் அதிகமாக ப்ரைஸஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரையும் பண்டில் ஒரு பண்டிலோ ரெண்டு பண்டிலோ எடுத்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா மொத்தம் நமக்கு வந்து பத்தாயிரம் நம்பர்ஸ் இருக்கும். அதில் எந்த நம்பர்ஸ் அடிக்காப்புல பார்த்தா வந்து நமக்கு கிளியராக தெரியாது. பட் ஓரளவு கெஸ் இருக்கும், இந்த நம்பர்ஸ்லாம் அடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதில் நீங்கள் இருபத்தஞ்சோ ஒரு ஐம்பதோ நம்பர் எடுத்து வைக்கும்போது அதில் நமக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அதிகப்படியான சான்சஸ் பார்த்தா இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? இது வந்து ஒரு பெஸ்ட்டான விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் கூட. ஓகேவா? அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரே ஆள்கிட்ட எடுக்கிறத பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ நீங்கள் வந்து வேறு வேறு ஆள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க சும்மா யாதோ விற்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டை கொஞ்சம் செட்டை பார்த்தா எடுத்து வச்சுருவாங்க. அப்படி நீங்கள் ட்ரை பண்ணுறத கம்பேர் பண்ணும்போது ஒரு ஆள்கிட்டே பார்த்தா நீங்கள் வந்து டெய்லியுமே எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் அடிக்கும். ஓகேவா? எக்கச்சக்கமான ப்ரைஸ் அடிக்கும். இதில் இந்த பண்டில் அடிக்கும் எடுக்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே நமக்கு வந்து ப்ரைஸஸ் அடிக்கலை அப்படின்னாலும் ப்ரைஸஸ் அடிக்கும். ஓகே, அடிக்கும்போது நாலஞ்சு ப்ரைஸ் பற்றின சேர்த்து அடிச்சிடும். அதான் இந்த பண்டில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ ரெண்டு நாள் ப்ரைஸில் அடி அடிக்கலை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா பண்டில் அடிக்கையில் பெனிஃபிட்டே அதான். உங்களுக்கு வந்து அடிக்கும்போது ஒரு மூணு நாள் ப்ரைஸஸ் பற்றின சான்ஸ் வந்துடும். ஓகேவா? அதான் வந்து இதில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட வந்து கமெண்டில் போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி வீடியோவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.